அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது புலிப்பாணி சித்தர் அருளிய அனைத்து காரியங்களும் நாம் நினைத்தபடி நடக்க சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த கார்த்திகை வீரியார்ச்சன மந்திரம். புலிப்பாணி சித்தர் அனைத்து காரியங்களும் நாம் நினைத்தபடி நடக்க வைக்கும் மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த கார்த்திகை வீரியார்ச்சன மந்திரத்தை பற்றி புலிப்பாணி ஜாலத்திரட்டு என்னும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். அருளலே ஓம் ஆம் ஸ்ரீயும் கிளியும் அரிய கார்த்திகை வீரியார்ச்சன சுவாகவென்று பொருளாக லட்சமுறு ஜெபித்து தீரு. பொங்கமாய் தர்ப்பணமும் ஓமம் அன்னம் மருளாக பூசையது பத்தும் செய்நீ மைந்தனே சித்திக்க கிரிகையாகும் சுருளாக நினைத்தபடி எல்லாம் செய்யும் சுகமான போகரோட கடாட்சம் தானே. அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த கார்த்திகை வீரியார்ச்சன மந்திரமான ஓம் ஆம் ஸ்ரீம் கிளியும் கார்த்திகை வீரியார்ச்சன சுவாக என்ற இந்த மந்திரத்தை ஹோமம் வளர்த்து ஒரு லட்சம் உரு ஜெபித்து தர்ப்பணம் கொடுத்து பூசை செய்தால் மந்திரம் சித்திக்கும். அதன் பிறகு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பு இந்த சக்தி வாய்ந்த கார்த்திகை வீரியார்ச்சன மந்திரத்தை பத்து முறை ஜெபித்துவிட்டு தொடங்கினால் எந்த ஒரு காரியமும் நாம் நினைத்தபடி நமக்கு சாதகமாக நடக்கும். இவையெல்லாம் போகருடைய கடாட்சம் என்கிறார் புலிப்பாணி சித்தர். நன்றி, வணக்கம்.